SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த மந்தோட எண்டு கடைசி நாள் அண்ட் ஒரு ஹாலிடேயும் கூட. இன்னைக்கு நவமி திதி. இந்த நல்ல நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்குது. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரனும் செவ்வாயும் உங்கள் ராசியில் இருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலி இந்த செவ்வாயோட சந்திரன் இருந்து அண்ட் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறாரு. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம். அது இன்றைக்கி உங்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்தால் அதனுடைய அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ கொஞ்சம் அதனுடைய ஹையர் சைடில் இருக்கலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய லேடிஸ்க்குமே இன்றைக்கி ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். பிபி இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ரேஸ் ஆகலாம். ஸோ சந்திரன் செவ்வாயோட, அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாயும் அவருடைய வீட்டிலேயே இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஹாலிடே இன்னைக்கு நான் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தேன், என்னடா இது ஒரு அடிவயிறு வலி வந்து நம்மளை உயிரை வாங்கிடுச்சே அப்படின்னு எத்தனை நாள் நம்ம புலம்பியிருப்போம் இல்லையா. அதுவும் லேடிஸ் கேட்கவே வேண்டாம். ஸோ சில்லாக இருங்க, நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து அதுக்கும் நல்லா மருந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குங்க, சண்டே ரெஸ்ட் எடுங்க. மேஷராசி நேயர்களுக்கு ஜென்ஸ்க்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சில நேரங்களில் இன்றைக்கி ஹாலிடே நான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அது பண்ண முடியாமல் போகும்பொழுது சில கோபங்களோ அல்லது எரிச்சல் இல்லைன்னா மற்றவங்க மேலே அந்த கோபத்தை எல்லாம் நம்ம காமிப்போம் இல்லையா. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் காமாக இருங்க. இந்த நாளில் இன்றைக்கி மெயினாக நீங்கள் யோகா ப்ராக்டிஸ் பண்ணுற பர்சனாக இருந்தால் நிறையா யோகா பண்ணுங்கள். மைண்டுக்கு நிறையா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ பாட்டு கேட்கலாம், விண்டோ ஷாப்பிங் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், பிடிச்ச இடத்துல போய் ஏதாவது சாப்பிட்லாம். ஸோ இப்படி உங்கள் நாளை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நவமி திதியில் இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாமான்னா கண்டிப்பாக அம்மன் ஆலய வழிபாடுகள் இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், ஒரு காஃபி ஷாப் போகிறோம், இல்லை வாக்கிங் போகும்போது கூட நமக்கு புதிய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நாள் அந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டான ஒரு சண்டேவாக அமைகிறது. இன்றைக்கி நமக்கு சில நல்ல செய்திகளும் வரலாம். மனதிற்கு ஆனந்தமான ஒரு நாளாகவும் அமையலாம். பல நாளாக நம்ம எண்ணிக்கொண்டிருந்த சில வேலைகளும் நமக்கு முடியலாம். ஸோ இன்றைக்கி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா, அடுத்தவங்க ஏதாவது கடன் கேட்டால் நம்ம கொடுக்காம இருக்கணும். ஸோ அது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் கூட இன்றைக்கி அதுக்கு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா நமக்கு அது திரும்ப வர்றது கஷ்டம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு விரயத்தை கொடுக்கலாம். ஆலய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவன் ஆலயம் சிறந்தது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு தெளிவான நாளாக இருக்கும். இன்னைக்கு சில நண்பர்களை சந்திப்பதோ அல்லது புதிய மனிதர்களின் நட்புகளோ நமக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வருகை தரக்கூடிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பல நாளாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டம் இதெல்லாம் விலகுவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று விநாயகரினுடைய வழிபாடு மிதுன ராசி நேயர்களுக்கு சிறந்ததாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் நமக்கு அலைச்சலை கொடுக்கலாம். இந்த புதன் ராசியில் இருப்பதும் சந்திர பகவானின் சஞ்சாரம் செவ்வாயோடு இருப்பதும் கடகராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகும். பெண்களுக்கு குறிப்பாக ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோடு இருக்கும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்சஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சுரப்பிகள் பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இல்லைன்னா கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம், இதில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை அவசரமாக தேவைப்படுதுன்னா உங்கள் மருத்துவருக்கு ஃபோன் பண்ணுறதோ அல்லது ஆலோசனைகள் கேட்பதோ நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகளும் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. சிம்ம ராசி நேயர்கள், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் செய்யலாம். இன்று கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். சூரிய பகவானின் சஞ்சாரம் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கண் சிகிச்சை பெறுபவர்கள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவர்கள் இன்று சூரிய நமஸ்காரம் செய்கிறதோ ஆதித்ய ஹிருதயம் படிப்பதோ நல்லது. சிம்மராசி நேயர்கள் இன்று கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கினால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மன சஞ்சலங்கள் நீங்கும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயக பெருமான் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதோ அல்லது சந்திராஷ்டம தோஷத்திற்கு பச்சரிசி தானம் செய்வதோ நல்லது. கேது பகவானின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று நண்பர்கள் அல்லது உறவினர்களின் உடைய ஒரு உதவி உங்களுக்கு தேவைப்படும். தகுந்த நேரத்தில் இந்த உதவி வருவதனால் மனதில் எந்த விதமான பாரங்களும் இல்லை.
துலாம் ராசி நேயர்கள், இன்று கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் இருப்பதனால் இன்றைய நாளில் இதில் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். மேலும் இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, புதிய நண்பர்களின் வருகையால் குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரருக்கு தீபம் ஏற்றுவதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில குறைபாடுகளை கொடுக்கும் பண விவகாரங்களில். ஆகையினால் இந்த பண விவகாரங்களில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். நண்பர்களுக்கு கொடுத்த கடன் மற்றும் உறவினர்களுக்கு கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்ய இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இன்று பிரத்யங்கரா தேவிக்கோ அல்லது சரபேஸ்வரருக்கோ தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய கடன் தொல்லைகள் தீரும். தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் குறையும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் குறைகளை கொடுக்கலாம். இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய வேலை முயற்சிகள் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பது நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பாக அமைய சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் வில்வர்ச்சனை செய்வதும் நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய சில உதவிகள் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமாகவே அமைகிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மேலதிகாரிகளிடத்தில் பேசுவது அல்லது அவர்கள் உங்களிடத்தில் காட்டும் அக்கறை மற்றும் மரியாதை உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த நவமி திதியில் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் மற்றும் 3ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் இருந்து வந்த மனக்கவலைகளும் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய தகவல்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். இன்றைய நாளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த நவமி திதியில் சரபேஸ்வரருக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவது சிறப்பு.
மீனராசி நேயர்கள், இன்று சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியன் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தருவார். பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் நல்லபடியாக முடிவிற்கு வரும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பங்களை தரலாம். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு பயமோ அல்லது மனக்குழப்பங்களோ இல்லை. குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் ஆதித்ய ஹிருதயம் படிப்பது நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் மீனராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
உடல் ஆரோக்கியம் பெற எந்த ஹோரையில் எந்த கிரகத்திற்கு விளக்கேற்ற வேண்டும்?
உடல் ஆரோக்கியத்திற்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ நமக்கு வியாதிகள் இருக்குது, இந்த வியாதிகள் தீரணும், இல்லை இந்த வியாதிகள் நமக்கு எதுவும் பெரிதளவுக்கு ஏற்கனவே உங்களுக்கு இப்போ கேன்சர் மாதிரியான நோயெல்லாம் ஒரு பயத்திலேயே நம்ம இருக்கணும் மருந்து சாப்பிடும்போது. ஸோ அவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றலாம். பொதுவாக எனக்கு ஆயுள் நல்லா இருக்கணும் அப்படின்னா, இல்லை ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சனிக்கிழமை சனி ஹோரை எப்போவுமே நல்லது. நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றுறதோ அல்லது நல்லெண்ணெய் தானம் பண்ணுறதோ ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணியோ இல்லை இரவு 8 மணிலேருந்து 9 மணியோ நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆயுளும் நமக்கு நீடிக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஜூன் மாதம் இறுதியான இன்றைய நாளில் இது உங்கள் எல்லாருக்கும் ராசி பலன்கள் சொன்னதும் பரிகாரங்கள் சொன்னதும் எனக்கு ரொம்ப திருப்தி. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் சிறப்பான நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.